கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகள், தேவ பிள்ளைகளேன்னு அழைக்கப்படுகிறோம். சாதாரண மனுஷனுடைய பிள்ளைகள் அல்ல, மனுஷர் வாழுகிற விதமாய் வாழுகிறது அல்ல, மனுஷர்களை போல நமக்கு எதுவுமே கிடையாது. நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவ பிள்ளைகள். அப்போ தேவ பிள்ளைகளுடைய குணங்கள் என்னவா இருக்கணும், தேவ பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா எரேமியா ஐம்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பட்டயம் பொய்களை பிணைக்கிறதா பிணைக்கிறவர்கள் மேலும் வரும், அவர்கள் பைத்தியக்காரர்கள் ஆவார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு இல்லைங்களா அந்த வசனத்தை பார்க்கும்போது. நிறைய ஊழியக்காரர்கள், நிறைய விசுவாச பிள்ளைகள் பயமே இல்லாம என்ன செய்யறாங்க, சட்டுன்னு பொய்ய பேசிடுறாங்க. பொய் பேசுகிறவர்களுக்கு பட்டயம் வருமா? ஏன் ஆண்டவரே எங்க மேல பட்டயம் கொண்டு வந்தீங்கன்னு என்ன பண்ண முடியாது, கேட்க முடியாதுன்னு நம்ம பொய் பேசுகிறவர்களா இருக்கிறோம். பொய் பேசுகிறவர்களுக்கு பட்டயம் வரும், அவர்கள் பைத்தியக்காரர்கள் ஆவார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு அவமானமான ஒரு விஷயம். நம்ம பைத்தியக்காரர்கள் ஆகிறதுக்காக கர்த்தரை ஏற்றுக்கொள்ளல, பைத்தியக்காரர்கள் ஆகிறதுக்காக நம்ம தெய்வ பிள்ளைகளா மாறல, அவருக்கு பிள்ளைகளாய் சாட்சியாய் அவர் எப்படி முப்பத்தி மூணு வருஷம் பூமியில பரிசுத்தமாய் வாழ்ந்து பொய் இல்லாம கபடு இல்லாம சூது இல்லாம வாழ்ந்தாரோ அதுபோல வாழ வேண்டியது நமக்கு அவசியம். அப்ப கூடுமான வரைக்கும் கூடுமான வரைக்கும் ரொம்ப பயிற்சி எடுத்துக்கலாம் பொய் பேசாமல் இருக்க. அந்த அந்த பொய்யினாலே நமக்கு பெருமை வருமானால் அந்த பெருமையும் நம்மளோடு கூட அழிந்து போகும், அந்த பொய்யும் அழிந்து போகும், பட்டயம் வரும், பைத்தியம் பிடிக்கும்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கலாம். தேவ சமூகத்துல உண்மையுள்ளவர்களா இருக்கணும்னு தினம் தினம் தேவனிடத்துல மன்றாடலாம். அப்பா எங்க வாயில என்ன பண்ணக்கூடாது, பொய்யே வரக்கூடாது, அகங்காரம் வரக்கூடாது, பெருமை வரக்கூடாது, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு தேவனிடத்துல கேட்கும்போது நிச்சயமாய் அவர் மனம் இறங்குகிறவரா இருக்கிறார். கர்த்தர் நம்ம எல்லாரோடும் இருப்பாராக. இந்த பாவத்திலிருந்து நம்ம தப்பித்துக் கொள்ள தேவன் உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.